அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தரிசனம் சேனலில் நீங்கள் பார்க்க போவது பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று உங்களின் வரவு அதிகரிக்கும் சந்தர்ப்பங்கள் அதிகம் உள்ளன. அதனால் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்று சில சிக்கல்கள் உங்களை சோதிக்கலாம். ஆனாலும் மனத்திறன் கொண்டு செயல்பட்டால் அவற்றை எளிதில் சமாளிக்க முடியும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நோய்களின் பிடியில் சிக்காமல் இருக்க உங்கள் உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் செயல்களில் எதிர்ப்பு சந்திக்கும் வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் தெளிவான முடிவுகளால் அதை எளிதில் தாண்டலாம். சிம்மராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெற்று சுழலுவீர்கள். உங்கள் தன்வரவு அதிகரிக்கும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று சில அச்சங்களும் கவலைகளும் மனதில் தோன்றலாம். ஆனால் தைரியமாக நேர்கொண்டால் அனைத்து சிக்கல்களையும் எளிதில் தீர்க்க முடியும். துலா ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று சில புதிய அனுபவங்கள் பயத்தை உண்டாக்கலாம். ஆனால் அவற்றை எதிர்கொள்ளும் துணிவால் வெற்றி பெறுவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று நட்பு உறவுகளில் புத்துணர்வு காணலாம். நண்பர்களுடன் நேரம் செலவிடுவது உங்கள் மனப்பாங்கு மேம்படும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று சில தடங்கல்கள் உங்களை சந்திக்கலாம். ஆனால் சவால்களை எதிர்த்து முயற்சியுடன் முன்னேறுவதால் வெற்றி கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று உங்களின் திட்டங்களில் சில தாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்படுவதால் விரைவில் நிலைமை சரியாகும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு இன்று நீங்கள் மனசாட்சியுடன் செயல்படுவதால் சுகமான அனுபவங்களை எதிர்கொள்வீர்கள். உங்கள் அன்றாட வாழ்வில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிலவும். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் செயல்களில் சுபம் சொல்லிய சந்தர்ப்பங்கள் காணலாம். உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கு நல்ல நேரம் இது. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.